இந்த உதையாவுடைய திருஷ்டி வரலாறு ஒதுக்கப்பட்டிருக்கிறது சிறாக்குடைய ஒவ்வொரு உதஜய்யாவுடைய காலத்திலேயும் காலத்திலையும் ஆதவளை மகன்மாருடைய சம்பவம் செல்லப்படும்

அந்த சகோதரோடு ஒரு சகோதரி பிறந்தால் இரண்டாவது பிரசவத்தில் ஒரு சகோதரன் ஒரு சகோதரி பிறந்தால் மாற்று திருமணம் நடக்கும் முந்தைய சகோதரனும் இரண்டாவது பிறந்த சகோதரியும் இப்படி மாற்று திருமணம் அந்த காலத்துல இருந்தது இது ஆதமலை இஸ்லாமியம் வரலாறு சொன்னது

இப்படி ஒரு திருமணம் அந்த காலத்துல ரகம் செய்யப்பட்டோடு காவின் என்று சொல்லக்கூடியவரோடு பிறந்த சகோதரிய யார் காமித்த போய் காவின் சொன்னால் என்னோட உறந்த சகோதரிய நான் முடி அவர் அழகானவன் அவருடைய பெயர் தீமா என்ற ஒரு பெயரும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறதே வேறொரு பெயர் பட்டு இருக்கிறதுனால அந்த பின்னர்

குறைத்து விடு ஜனாசாக்கள் பத்த வைக்கப்படக்கூடியவைகள் அல்ல அது புதைக்கப்படக்கூடியது அடக்கம் செய்யப்படக்கூடியது என்பதற்கு பத்தாயிரத்துடைய வரலாறு வருஷத்துடைய வரலாறு என்ன இங்கிருந்தான் ஒவ்வொரு ஜனாசாக்களும் அது அடக்கம் செய்யப்படத்தான் வேண்டும் என்ற ஆதாரம் கூட அங்கிருந்து புறப்படுகிறது இப்ப சகோதரர்

இத நிறைவேற்றுவதற்குத்தான் முதலாவது குருவான் இப்ப அந்த காலத்தில் இருக்கும் ஆஜமலகாத்துடைய காலத்தில் ஆடு விற்கக்கூடிய ஒராத பேரை முடிச்சு இரண்டு கொம்புள்ள ரெண்டு கொம்புள்ள வெள்ளையும் கருப்பும் கடந்த அல்லது சாப்பல் நிறமுள்ள ஒரு ஆற்றை எடுத்து குருவான் செய்யப்படுகிறது யாருடைய குருவான் ஏற்றுக்கொள்ளப்படுகிறதோ அவர் நல்லார் யாருடைய குருவான் ஏற்றுக்கொள்ளப்படலையோ அவர் மோசமானவர் ஏற்றுக்கொள்ளப்படல ஏற்றுக்கொள்ளப்படலுடைய குருவான ஏற்றுக்கொள்ளப்பட்டது என்று முடிவு செய்யப்படுகிறது

இந்த காலம் இருக்குது அவ்வளவு காலம் அந்த குருபானுடைய அடுத்து படித்த வணக்கம் அங்கிருந்து வந்திருக்கிறது இது அவருடைய சுருக்கமான ஒரு வரலாறு அடுத்ததாக இது எப்பொழுது சல்லா வலைவசம் அவர்களுடைய உபத்தாமி எங்களுக்கு மார்க்கமாக்கப்பட்டது தொழில் எப்ப கடமையாக்கப்பட்டது எத்தனாவது तो अगर करमयाका पढ़ते हैं इधर नहीं आया तो वहाँ पर ये वो हजी हजी करमयाका पढ़ते हैं जिधर आल अभी अगर जिधर पत्ते वाला हजी समझाता है आल करमयाका पढ़ी थी उधर से या उपत्ति की एक तो करमयाका पढ़ते हैं दाल इधर ही रहते हैं इधर इरंडा मांडे जख्म करमयाका पढ़ता हर्षदा

சை முஸ்லீம்ல பதிவு செய்யப்பட்டிருக்கிறது எனவே இதுதான் பிரதானமான அடிப்படையாக